நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10வது வார்த்தை கடைசி பகுதி இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா பட்டணங்களையும் பகிர்ந்து கொடுத்து விட்டு தாம் வயது சென்று அவர் மிகவும் கிழவனான பொழுது எல்லா கோத்திரத்தையும் கூப்பிட்டு சொன்ன வார்த்தையில் ஒன்றுதான் இந்த வார்த்தை, அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அதுக்கு முந்தின பகுதிகளை பார்ப்பீங்களேனால், ஆமென், உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்லியிருந்தாரோ அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார், யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அவர் முடிக்கல, முடிக்க போவதும் இல்லை, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு என்று பரிந்து பேசுறதுக்கோ உங்களுக்காக நின்று ஒரு காரியத்தை செய்வதற்கோ இந்த உலகத்துல யாரும் இல்லாம இருக்கலாம். ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம். நீங்க கீழே விழும்பொழுது உங்களை தூக்கி விடுறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் தாமே, அவரே இறங்கி வந்து, தேவ தூதர்கள் அல்ல, மற்ற அவன் பணிவிடை தூதர்கள் அல்ல, அவர் தாமே இறங்கி வந்து உங்களுக்காக காரியங்களை செய்கிறார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். எனக்கென்று பேசுறதுக்கு யாருமே இல்லையே, எனக்கென்று வழக்காடுகிறதுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? இந்த நாளில சில காரியங்கள் என உங்களுக்கு நடக்கணும், அந்த காரியத்துல கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய வேண்டும், எனக்காக யாராவது வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே இறங்கி வருகிறேன், நானே உனக்காக யுத்தம் பண்ணுகிறேன், நானே உனக்காக பேசுகிறேன், நானே உனக்காக வழக்காடுகிறேன், நானே உனக்கு முன்பாக நின்று கொண்டு உனக்கு நான் அற்புதங்களை செய்கிறேன் என்று சொல்கிறார். அவர் இறங்கி வந்தால் போதும். பாருங்கள், கானாவூர் கல்யாணத்துல ஒரு பெரிய குழப்பம். கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு சிந்தனை, என்ன செய்ய போறோம், என்ன சமாளிக்க போகிறோம், உறவினரிடத்துல நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், மற்றவங்க கேட்கிற கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், எல்லாரும் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, ஐயோ ரொம்ப சிக்கலான ஒரு நேரம், ரொம்ப அவஸ்தையான ஒரு நேரம், மரணத்தின் ஓலம் கேட்பது போல் இருக்கிறதே, எல்லாரும் ஒரு மாதிரி நம்மளை பார்க்கறாங்களே, ரொம்ப அவமானப்பட்டுருவோமோ என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே செய்கிற அற்புதம், வெறும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகிறார். அவரே வந்து அற்புதங்களை செய்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காக அவரே இறங்கி வந்து முடியாத காரியங்களை, குழப்பமான நிலைமைகளை, அவன் யாராகிலும் நின்று பரிந்து பேசக்கூடிய ஒரு நிலையிலே, யாராவது சப்போர்ட் பண்ணாதான் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்கிற ஒரு சூழ்நிலையிலே அவரே உங்களுக்காக இறங்கி வந்து இன்னைக்கு அவர் அற்புதங்களை செய்கிறார். அது எப்பேற்பட்ட காரியமாக இருக்கலாம். ஆமென். யோசுவா சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக கர்த்தர் எத்தனையோ யுத்தங்களை செய்திருக்கிறார், எவ்வளோ சத்துருக்களை அவர் முறியடித்திருக்கிறார். நீங்கள் இதை விசுவாசியுங்கள். அவருக்கு உங்களுக்கு சொன்னபடியே எகிப்துல நீங்க இருந்த பொழுது அவர் உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணினாரோ அதை அப்படியே அவர் செய்து கொண்டே இருக்கிறார் இன்றைக்கு வரையிலும் என்று யோசுவா சொல்லுகிறார். அதற்கு முன்பதாக பாருங்கள், அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உனக்கு கர்த்தர் அவர் சொன்னபடி உனக்கு செய்யணும்னா நீ செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறக்க கூடாது, அந்நிய தேவர்களுடைய நாமத்தை நீ உச்சரிக்க கூடாது, தேவையில்லாத வணக்கங்கள் உனக்குள்ள இருக்கக்கூடாது. நீ இப்படி இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்கள் அவர் விருப்பப்படி செய்வீர்களேயானால், அவர் விரும்புகிறது போல நீங்கள் இருப்பீர்களேயானால் நிச்சயமாக அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க நின்னு ஒரு காரியத்தை செஞ்சா எப்படி நல்லா இருக்குமோ அதே இடத்துல கர்த்தராகிய தேவன் உங்களுக்காக நின்று அந்த இடத்துல அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஒருவேளை சூழ்நிலைகள் வித்தியாசமா இருக்கலாம், ஒருவேளை நீங்க யோசிக்கிறது போல நடக்காம இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அதை நான் நிச்சயமா செய்வேன். நான் உனக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அதை நிச்சயமா நான் உனக்கு செய்வேன். நான் உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அதை நிச்சயமாய் தருவேன் என்று சொல்லுகிறார். அவர் விசுவாசிங்க. நிறைய குழப்பங்களை போட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. உங்களுக்காக யுத்தம் பண்ணுவர் ஒருவர் இருக்கிறார், உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிற ஒருவர் இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்க கூட வருவார். நீங்க போகிற இடமெல்லாம் அவர் உங்களோடு கூட வந்து உங்களுக்கு நிச்சயமா அற்புதங்களை செய்வார். நீங்க சொல்ல போறீங்க இன்னைக்கு, கர்த்தர் இந்த காரியத்திலே எனக்காக அவர் யுத்தம் பண்ணினார், இந்தந்த சமயத்திலே அவர் எனக்காக உதவி செய்தார் என்று உங்கள் நாவு அறிக்கையிட போகிறது. கர்த்தர் அவர் செய்கிற அற்புதத்தை நீங்கள் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட போகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.